இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி அன்று வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் முன்னூற்றி முப்பத்தி ஆறில் எழுத்தாளர் சசிகலா ரகுராமனின் சிறுகதை காவேரி. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். காப்பாத்துங்க, ஐயோ யாராவது வாங்களே. பிஞ்சு குழந்தைகளின் கூக்குரல்கள் ஓங்கி ஒலித்தன. என் மண்டைக்குள் பதிந்த அந்த குரல்களின் வயதோ கிட்டத்தட்ட நாற்பது. ஆம், நாற்பது வருடத்திற்கு முன்பு உதிர்ந்த சொற்கள் அவை. இன்றும் என் அடிவயிற்றை பிசையும் ஆழமான அபயக்குரல்கள். கண்களில் நீர் சுரக்க பறந்து விரிந்த காவேரியின் முன் மண்டியிட்டு கொண்டிருந்தேன் அகிலாவாகிய நான். வெள்ளை நிறத்தினுள் தான் அத்தனை நிறங்களும் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்றால் நம்ப முடியுமா? அப்படித்தான் இந்த வெண்ணாடை போர்த்திய காவேரியின் உள்ளும். அகண்ட காவேரிக்குத்தான் அத்தனை பசியோ? எத்தனை பேரை காவு கொண்டதோ யாருக்கு தெரியும் அந்த கணக்கு? அந்த பல பெற்றோர்களின் சாபம்தான் பல நாட்கள் காவேரி சுத்தமாக வறண்டு போனாலோ? ஒருவேளை தப்பித்தவர்களின் ஆசீர்வாதத்தில் தான் சில நாட்கள் மட்டும் வழிந்தோடுகிறதோ? இன்று காவேரி பாட்டியின் எண்பதாவது பிறந்த நாள். பாட்டியை பற்றி நினைத்தாலே முதலில் நினைவுக்கு வருவது காவேரிதான். சாயம் போன பச்சை நிறத்தில் சிகப்பு பார்டர் போட்ட புடவை அணிந்து ஒல்லியான தேகமுடைய அந்த கரிய முகத்தில் பெரிய வரிசையான பற்கள் முத்து போல் ஜொலிக்க, இரண்டு பக்கமும் தங்க மூக்குத்தி சிப்பியை போல் காட்சி கொடுக்க, என்றும் பொங்கி வழியும் சிரிப்புடன் நுரைத்து பொங்கும் காவேரிக்கு போட்டி காவேரி பாட்டிதான். ஏண்டி, உன் பையன் சுரேஷ் ஏழு மணிக்கே காவேரிக்கு போனானே, இன்னும் காணோமே. ஆமாம் பாட்டி, நானும் வேலையா இருந்துட்டேன். மணி ஒன்பதாக போகுது. அவனுக்கு இத்தனை நாள் நீந்த தெரியல, அதனால நிம்மதியா இருந்தேன். இனிமேதான் ஆபத்தே, என்னை கடந்துடுவியான்னு காவேரி ஒரு மோகினி பிசாசு போல் அவ அழகை காட்டி அவனை தூண்டில் போட்டு மயக்குவா. அவனும் அந்த மாயச்சூழல சிக்கிடக்கூடாதுடி, பார்த்து என்று சொல்லிவிட்டு, சரி நான் போய் கூட்டிக்கிட்டு வரேன். வேக வேகென்று ஓட்டமாக ஓடி மின்னல் வேகத்தில் காவேரியை அடைந்து சுரேஷை பிடித்து, ராஸ்கல், உனக்கு நீந்த தெரியும்னா இவ்வளவு தூரம் போவியா என்று கேட்டு இழுத்து வருவாள். பல நாட்கள் காலை ஏழு மணி முதல் ஒன்பது வரை காவிரி கரையில்தான் அவளின் வாசம். இதுவரை காவேரியில் மூழ்கியவர்கள் கணக்கு இருக்குமோ இருக்காதோ, காவேரி பாட்டி காப்பாற்றியவர்கள் கணக்கு சதமடித்து இருக்கும். ஏன் பாட்டி, யாரையாவது காப்பாற்ற போகும்போது உன்னை காவேரி கொண்டு போயிட்டா? எத்தனை பேர் சும்மா கரையில் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு நீச்சலே தெரியாதுன்னு ஒருத்தர், எங்கள் அம்மாவுக்கு நான் ஒரே பிள்ளைன்னு இன்னொருத்தர், எனக்கு உடம்பு நோவு, அம்புட்டு தூரம் போயிட்டா காப்பாற்ற முடியாது, எனக்கு தண்ணியில் கண்டம்னு இப்படி பல காரணங்கள். உனக்கு மட்டும் என்ன? நான் ஒரு நாள் கோபமாக கேட்டேன். விடுடா, நான் தனிமரம், நான் போனா யாருக்கு நஷ்டம் என்பாள். தன்னை தனிமரம் என்று சொல்லிக் கொண்டாலும் அவளை சுற்றி எப்போதும் மனிதர்கள் ஈக்கள் போல மொய்த்தனர். அந்த ஊரிலேயே பெரிய மாடி வீடு காவேரி பாட்டியுள்ளதுதான். பணம் பத்தும் செய்யும், ஆனால் பணத்தை வைத்துக்கொண்டு பாட்டி பத்தும் செய்வாள். யாருமே இல்லாத அந்த வீட்டில் முறுக்கு, அதிரசம் என பாட்டி செய்த தின்பண்டங்கள் நிரம்பி வழியும்.
டேய், இங்கே கிரிக்கெட் விளையாட வேண்டாம்டா, பந்து டீச்சர் வீட்டுக்குள்ளே விழுந்துட்டா திரும்பி வராது
என்றான் சுரேஷ் என்னிடம்.
பாட்டி வீட்டு வாசல் போகலாம், பந்து திரும்ப வரும், பேட் உடஞ்சா வாங்கி தரும், ஒரு கை குறைஞ்சா விளையாடவே வரும், அவுட்டா இல்லையான்னு வேற அம்பைரிங் பார்த்து சொல்லுண்டாது.
இது இன்னொரு பையன். டே, அது இதெல்லாம்
பேசக்கூடாது, மரியாதையாக பாட்டின்னு சொல்லணும்
என்றான் சுரேஷ் அவனிடம். இப்படியாக பசங்களிடையே பாட்டி பிரபலம். நீச்சல் அடிப்பது மட்டுமின்றி கில்லி, பாண்டி போன்றவற்றிலும் கில்லாடி அவள். மைதானம்தான் பாட்டியின் கோவில், விளையாட்டுதான் பாட்டியின் பூஜை. பாட்டி கந்த சஷ்டி கவசம் சொல்லிக்கிட்டே சிக்ஸ் அடிப்பாங்கடா, நீ வேணா பாரேன். இப்படி சிறுவர்களிடையே மிக பிரபலமாக இருந்த காவேரி பாட்டியின் பூர்வீகம் ஒரு மர்மம்தான். காவேரி பாட்டிக்கு கல்யாணம் ஆகிவிட்டதா ஆகவில்லையா, குழந்தைகள் உள்ளதா இல்லையா, எதுவும் தெரியாது. ஆனால் ஊரில் பலருக்கு உதவினாள். அந்த காரணத்தினால் மதிப்பிற்குரிய காவேரி பாட்டியாக இருந்தாள். காவேரிக்கு பத்து வயசுலேயே கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் அவங்க வீட்டுக்காரர் ஓடிட்டார். அதெல்லாம் இல்லை, அவளுக்கு கல்யாணமே ஆகலை, சும்மா புருடா. இது அவ அத்தை வீடு. காவேரிக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு, அது காவேரியோடு போயிடுச்சு. அதான் அந்த காவேரியே கதியா கிடக்கு. இப்படி பல விஷயங்கள் உலா வந்தன. காவேரி என்றாலே ரகசியங்கள் நிறைந்தது. அமைதியான காவேரியில் எங்கே எத்தனை சூழல்கள் உள்ளது என கணிக்க முடியுமா என்ன? ஆனால் ஒன்று அந்த ஊரில் எல்லோருக்கும் மிக நிதர்சனமாக தெரிந்தது.
காவேரி பாட்டி சிறு வயதினரிடமும் பெண்களிடமும் மட்டும்தான் பேசுவாள். ஆண்களை கண்டால் தூர விலகிடுவாள். அதனால் தான் பாட்டியை இந்த ஊரில் யாரும் வெறுத்ததில்லை, குறிப்பாக பெண்கள். நடந்தாய் வாழி காவேரி என்ற கூற்றுக்கேற்ப காவிரியையே சுற்றி வந்த பாட்டி திடீரென்று ஒரு மும்பைக்காரருக்கு அவள் வீட்டை விற்றுவிட்டு அந்த ஊரிலிருந்தே மாயமானாள். அதற்கு பாவியான நான் தான் காரணமாவேன் என்று அப்போது அப்பாவியான நான் அறிந்திருக்கவில்லை. அந்த ஊருக்கு ஏழு அல்லது எட்டு வயது இருக்கும்போது நான் வந்தேன். பசங்களுடன் கில்லி ஆடுவதும் பாண்டி ஆடுவதும் கிரிக்கெட் ஆடுவதுமாக இருந்த எனக்கு அந்த அகண்ட காவேரியில் குளிக்க கூட பயம். அதனால் பாட்டியுடன் சென்று வேடிக்கை மட்டும் பார்ப்பதை வழக்கமாக வைத்திருந்தேன். டேய், பொட்ட பிள்ளைங்க கூட தைரியமா குளிக்குதுங்க, நீஞ்சுதுங்க, உனக்கு என்னடா என நண்பர்கள் கேலி பண்ணுவதால் ஆண்கள் படித்துறைக்கு போகவே மாட்டேன். பாட்டி, இன்னும் மூணு வருஷம்தான். பதிமூணு வயசுக்கு அப்புறம் அவனை ஆம்பளைங்க படித்துறைக்கு தான் அனுப்பணும். வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, இறங்கி குளிக்கணும் என்றான் சுரேஷ். சரி சரி பார்க்கலாம் என்றாள் பாட்டி. பதிமூன்று வயசில் முதலில் அம்மாதான் என்னிடம் உள்ள மாற்றத்தை பார்த்தாள். அப்பாவிடம் எப்போதும் என்னை பற்றி ரகசியமாக ஏதோ புலம்பிக் கொண்டிருப்பாள். என்னங்க இது என ஆரம்பித்து என்ன பாவம் பண்ணினோமோ என்றுதான் அந்த உரையாடல் முடியும். ஏன் இப்படி பேசுகிறார்கள்? அகிலன் எல்லாத்திலையும் என்னை போல் என உச்சி முகர்ந்த அம்மாவா இப்படி கட்டி அணைத்து கொஞ்சிய அம்மாவா இவள்? ஒரு நாள் காலை ஆறு மணிக்கு காவேரிக்கு போன நான் எல்லோரும் குளித்து முடித்து விட்டு போன பின்னும் அமைதியாக கரையிலேயே அமர்ந்து இருந்தேன். காவேரி பாட்டி அவளுடைய புடவை தலைப்பை உதறினாள். அதிலிருந்து ரொட்டியும் பிஸ்கெட்டுகளும் விழுந்தன. அம்மா என்னை சாயங்காலம் ஆறு மணி வர இங்கேயே இருக்க சொன்னாங்க என்றேன். தெரியும்டா, பசிக்குமேனு கவலைப்படாத. நான் புளி சாதம் தயிர் சாதம் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு ஆடி பதினெட்டுன்னு நினச்சிக்க. ஆடி பதினெட்டுனா எல்லோரும் சேர்ந்து தானே வரணும். வீட்டில் அக்காவை பொண்ணு பார்க்கும்போது நான் இல்லாமையா? அம்மாவே என்னை ஏன் ஒதுக்கி வைக்கிறாங்க? பாட்டி, ஒரு நாளைக்கு எல்லோரும் சேர்ந்து என்ன காவேரியோட போயிடுன்னு சொல்லிடுவாங்களோன்னு பயமாக இருக்கு. அகிலன் கண்கள் குளமானது. அப்படியே சொன்னாலும் நீ கலங்கக்கூடாதுடா, உலகம் ரொம்ப பெருசு, நான் இருக்கேன். காவேரியோட இந்த பக்கம் நின்று பார்க்கறச்ச உலகமே முடிஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் பாரு, இதை விட அழகான ஊர்கள் பலது அக்கறையில் இருக்கு.
ஆனால் அங்கெல்லாம் என்னோட அம்மா அப்பா இருக்க மாட்டாங்களே. கால் முட்டிகளை கைகளால் அணைத்து அதன் மேல் தலை வைத்து கொண்டு காவேரியை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான் ஒல்லியான உருவமுடைய அகிலன். அம்மாவுக்கு ஒரு நாள் என்னை சுத்தமாக பிடிக்காம போயிடுந்தானே. உங்கள் அம்மா தான் என்ன பண்ணுவா? கையில் காசு இல்லை, மூணு பசங்க, உன்னால் மற்றவங்களுக்கு அவமானம் ஆயிடும்னு உள்ளுக்குள்ளார பயம். ஆனால் உங்கள் அம்மா புத்திசாலி, உன்னை மாற்ற முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டா. அதான் உன்னை அடிக்கிறதோ திட்டுறதோ இல்லை, கையாலாகத்தனம் உங்கள் அப்பா கிட்ட புலம்புறா. பாட்டி, நான் அகிலனா இருக்கணும், அப்படி இருந்தாதான் மதிப்புன்னு எனக்கு புரியுது. ஆனால் நான் மாறிக்கிட்டு இருக்கேன், உனக்கு தெரியுதா? எனக்கு புரியுது, ஆனால் எல்லோருக்கும் புரியாது. நீ இந்த ஊர்லேயே இருக்காத, எங்கேயாவது ஓடி போயிடு. நீ படித்து பெரிய ஆளா இல்லை பெரிய பெண்ணா அகிலாவா மாறின பிறகு இந்த ஊருக்கு வா. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உன்னோட உடல் அமைப்பையோ உளக்கூற்றையோ புரிந்து கொள்ள இங்கே யாரும் இல்லை. உனக்கான காலம் வரும், அது வர எங்கேயாவது மறைஞ்சு இரு, உன்னை நான் கரை சேர்க்கிறேன். இது நடந்து சில மாதங்களுக்கு பிறகு என் அக்காவின் கல்யாணத்திற்கு முன் நான் காவேரியில் மூழ்கினேன். உடனே காப்பாற்றப்பட்டேன், அல்லது காப்பாற்றுவதற்காக மூழ்கடிக்கப்பட்டேன். அந்த சிறுமிக்கு அப்போது பத்து வயது. அம்மாவும் அத்தையும் அடுத்த அடுத்த ஊரில் இருந்ததால் மாறி மாறி கொஞ்சித்தான் அந்த சிறுமியை வளர்த்தார்கள். கூடவே அத்தையின் பையனான கேசவும் வளர்ந்தான். விதி வலியது. அம்மாவும் அப்பாவும் சென்ற வண்டி விபத்துக்குள்ளானதில் அந்த சிறுமி அனாதையானாள். அத்தையிடம் தஞ்சம் புகுந்தாள். அத்தை பையனுக்கும் மாமா பையனுக்கும் மணம் முடிப்பதுதான் அன்றைய வழக்கம். குழந்தை திருமணத்தை தடை செய்திருந்தது அரசு. ஆனால் பெண்களுக்கான வயது வரம்பு பதினான்காகத்தான் இருந்தது. கேசவிற்கு அப்போதுதான் பதினாறு வயது. ஆண்களுக்கான வயது பதினெட்டு என்பதை பற்றி யாரும் கவலைப்படவில்லை. பஞ்சும் நெருப்பும் ஏன் பக்கத்தில் இருக்கணும் என ஊரார் பேசியதில் விதவையான அத்தை அவசரமாக இருவருக்கும் ஊர் பெரியவர்களின் தலைமையில் மணம் முடித்தார். திருமணம் முடிந்த பிறகும் கூட குழந்தைகள் இருவரும் உற்ற தோழர்களாக சிரித்து மகிழ்ந்து விளையாடி கொண்டிருந்தனர். அப்பா அம்மா விளையாட்டை தவிர. சிறுமி குமரியான பிறகும் இது தொடரவே அத்தை கேசவிடம் மெதுவாக வினவினாள். நான் இன்னொரு ஆணைத்தான் மணந்திருக்க வேண்டும், ஏன் என்னை எல்லாரும் அவசரப்படுத்தினீர்கள் என்ற பதில் அத்தையை புரட்டி போட்டது. அவனை கம்பு எடுத்து விளாசினாள். கெஞ்சினாள், கொஞ்சினாள், மிஞ்சினாள், சூடு போட்டாள்.
பரவாயில்ல அத்தை, விடுங்க என அந்த சிறுமி எவ்வளவோ கெஞ்சியும் தினம் இந்த கூத்து நடந்தேறியது. ஒரு நாள் காலை என்னை தேடாதீர்கள் என எழுதி வைத்துவிட்டு கேசவ் ஊரை விட்டு ஓடிவிட்டான். குற்ற உணர்ச்சியில் அத்தை மனசு ஒடிந்து தன் பெயரில் உள்ள சொத்துக்களை அந்த சிறுமியின் பெயரில் எழுதிவிட்டு மறைந்தாள். பல வருடங்கள் ஒரு தோழியை காணவாவது கேசவ் வருவான் என அந்த சிறுமி காத்திருந்தாள், காத்திருக்கிறாள். குமரியான அந்த சிறுமிதான் இந்த காவேரி. நாற்பது வயதிலேயே பாட்டி என்ற அடைமொழியை தானாகவே ஸ்வீகரித்து கொண்டாள். அதுதான் அவளுக்கு அரண். உடல் ரீதியாக இப்படிப்பட்ட மாறுதல்கள் வருவதற்கு நீங்கள் காரணமில்லை என உலகம் உணர வேண்டும். படிப்பும் வேலையும் பணமும் கண்டிப்பாக உங்களை உயர்த்தும். உங்களையும் மக்கள் ஏற்றுக்கொண்டு நீங்கள் மூன்றாம் இனத்தவர் என்று கடந்து போக வேண்டும். உங்களுக்கென்று சட்டங்கள் வர வேண்டும். பாவம் கேசவ் என்றாள் பாட்டி. ஆமாம் ஆமாம் என்று சொல்வது போல காவேரி நீரின் சுழிகள் லபக் லபக் என்று படித்துறையை தொட்டு விலகின. பாட்டியை உற்று நோக்கி கொண்டிருந்தான் அகிலன். அவன் கண்களில் நீர் கோர்த்திருந்தது. எங்களைத்தான் எல்லோரும் கேலி பண்றாங்களே, எப்படி படிப்பது, எப்படி முன்னுக்கு வர்றது என்றான். பாட்டி, முதல் கிண்டலே பள்ளியில் தானே ஆரம்பிக்கும் என்றான். பாட்டி யோசித்தாள், திட்டம் தீட்டினாள். காப்பாத்துங்க காப்பாத்துங்க என்று காவேரியில் குழந்தையை தொலைத்து அழுதவர்களில் ஒரு நீதிபதியும் இருந்தார். மும்பையைச் சேர்ந்த அவரின் பையனை ஆறு மாதம் முன்னர் காப்பாற்றியதால் ஏற்பட்ட அறிமுகம். அவருக்கு கடிதம் எழுதி அவர் மூலமாக மும்பைக்கு சென்று அகிலனை அவர் தயவில் பள்ளியில் சேர்த்தாள். பாட்டி எந்த வேலையும் செய்ய தயாராக இருந்ததால் மும்பை அவளை இருக்கரம் நீட்டி வரவேற்றது. நீதிபதியின் நண்பர் ஊரில் உள்ள அவளுடைய வீட்டையும் சொத்துக்களையும் வாங்கி கொண்டார். அந்த நீதிபதி தன்னுடைய அவுட் ஹவுஸில் பாட்டியை தங்க வைத்துக் கொண்டார். பாட்டியின் வழிகாட்டுதலின் பேரில் நன்கு படித்து அகிலன் மிகப்பெரிய கல்லூரியில் சட்டம் சேர்ந்தான். சிறப்பு தகுதியின் அடிப்படையில் மேல் படிப்புக்காக அமெரிக்கா சென்ற அவன் அங்கே முழுமையாக அகிலா ஆனாள். பாட்டியுடன் அட்லாண்டாவுக்கு அகிலாவுடன் சென்று ஐந்து வருடங்கள் ஓடிவிட்டன. பாட்டி, உனக்குன்னு ஏதாச்சும் கேளேன் என்றாள் அகிலா. எண்பது வயது ஆனவுடன் இந்தியா போய் காவேரியில குளிக்கணுண்டி. இப்பவும் என்னால் முன்ன மாதிரி நீஞ்ச முடியுமான்னு பார்க்கணும். நீயும் அம்மாவை போய் பார், இவ்வளவு உயரத்துக்கு வந்து விட்டதை சொல் என்றாள் பாட்டி. இன்று அகிலாவாகிய நான் அட்லாண்டாவிலிருந்து கிளம்பி வந்து காவேரி முன்னால் தனியாக நிற்கிறேன். காவேரியை பார்த்தவுடன் என்னுள்ளே பல கேள்விகள். அன்பே உருவான யாரையுமே தண்டிக்க தெரியாத பெரிய எதிர்பார்ப்பு இல்லாத பாட்டிக்கு ஏன் சிறுவயது முதல் இவ்வளவு கஷ்டம் கொடுத்தாய்? பாட்டியின் கடைசி ஆசை கூட நிறைவேறாதபடி ஏன் ஜுரத்தை கொடுத்து அழைத்து கொண்டாய்? பாட்டியின் மேல் உனக்கு என்ன கோபம்? உன்னையே சுற்றி சுற்றி வந்தாளே, உனக்கே இது அடுக்குமா? அகிலாவின் கோபம் காவேரியின் நுரை போல பொங்கியது. கடவுளிடம் தானே இந்த கேள்விகளை கோபத்துடன் கேட்க வேண்டும். ஏன் காவேரியிடம் கேட்கிறேன்? ஏனெனில் எனக்கு காவிரி தானே கடவுள். கடவுள் போலவே காவிரியும் அமைதி காத்தாள். காப்பாத்துங்க, ஐயோ! எங்கேயோ கேட்கும் குரல் பிரமையா அல்லது நிஜம்தானா? தூரத்தில் ஒரு தலை நீரில் மிதப்பது போல் தெரிந்தது. நிஜம்தான். திடீரென்று அகிலா நீரில் குதித்து மூழ்கும் உருவத்தை நோக்கி நீந்தி அந்த உருவத்தை மீட்டு கரையிலிட்டாள். பரவாயில்லடி, நீ என்ன மாதிரியே நல்ல நீஞ்சிற என்று காவேரி படித்துறையை உரசியபடியே கூறுவது போல் இருந்தது. அதுவும் பாட்டியின் குரலில். அச்சம் தவிர்த்து இரும்பு பெண்மணியாக மாறிய என்னிடம் மிச்சம் இருந்த ஒரே அச்சமும் விலகியது. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். எழுத்தாளர் சசிகலா ரகுராமன் ஒரு சிறு முன்னுரை. இவர் கணிதம் படித்துவிட்டு காப்பீட்டுத் துறையில் பணிபுரிகிறார். ஒரு பக்க கதைகள், சிறுகதைகள் புனைவதில் ஆர்வம் கொண்டுள்ளவர். இவரது சில கதைகள் இணைய பத்திரிகைகளில் வெளிவந்துள்ளன. சில வருடங்களாக சொல்வனத்தின் தீவிர வாசகி நான் என்கிறார்.